கள்ளக்குறிச்சி A K T கல்வி குழுமத்தின் AKTஅகாடமி மெட்ரிகுலேஷன் மற்றும் மேல்நிலைப்பள்ளி ஆண்டு விழாவில் கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட திமுக கட்சி செயலாளரும் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினருமான வசந்தம் க கார்த்திகேயன் பிஎஸ்சி எம்எல்ஏ சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ஆண்டு விழாவை துவக்கி வைத்து பல்வேறு கல்வித்திறன் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். A K T கல்வி குழுமத்தின் தலைவர் A K T Mahendran தலைமையில் நடைபெற்ற இந்த ஆண்டு விழாவில் மாவட்ட ஊராட்சி குழு பெருந்தலைவர், ஒன்றிய பெருந்தலைவர்கள், துணைத் தலைவர்கள், கட்சி நிர்வாகிகள், தலைமை ஆசிரியர்கள், ஆசிரிய பெருமக்கள், மாணவ செல்வங்கள், பெற்றோர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் பெரும் திரளாக கலந்து கொண்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் செய்தியாளர் ஓ ஜெயசங்கர்.